பாரதிய ஜனதாவும் தேர்தல் ஆணையமும் நடத்தும் தில்லுமுள்ளுகளை RahulGandhi படம் பிடித்து காட்டுகிறார் என்றும், விரைவில் இந்தியாவில் புதிய மாற்றங்கள் வரும் என்று Salem த்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu தெரிவித்துள்ளார். Salem மாவட்டம் Edappadi யில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணையும் விழாவும் இந்திரா காந்தி பிறந்தநாள் விழாவும் நடைபெற்றது. Salem மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாவட்ட தலைவர் CS Jayakumar தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவருமான KV Thangabalu கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணைந்த 300க்கும் மேற்பட்டோருக்கு கட்சி துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்தினார். பின்னர் முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu அவர்களுக்கு புதிதாக கட்சியில் இணைந்தவர்கள் சால்வை மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் Edappadi கோபால், பொருளாளர் MM ரத்தினம், துணைத் தலைவர் கணேசன், Edappadi நகர தலைவர் நாகராஜன், முருகேசன், முன்னாள் MLA Palaniswami, முன்னாள் மாவட்ட தலைவர் NBS மணி, முன்னாள் மாவட்ட தலைவர் முருகன், சின்னப்பன், நேரு, மகேஸ்வர், சுந்தரம், சுப்பிரமணியம், லக்ஷ்மணன், கோபால் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி தலைமைதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாற்று என்றும், காங்கிரஸ் கட்சியில் தலைமையில்தான் மீண்டும் நல்லாட்சி வரும் என தெரிவித்தார்.
காங்கிரஸ் கட்சியில் மீண்டும் தன்னை இணைத்துக் கொண்ட நண்பர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். அவருடைய பண்பான செயல்பாட்டுக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆதரவளிப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி தலைமைதான் மிக முன்னணி தலைமை. பிஜேபிக்கு மாற்று காங்கிரஸ் மட்டும்தான். காங்கிரஸ் தலைமையில் மட்டும்தான் மீண்டும் நல்லாட்சி வரும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். தலைவர் RahulGandhi தலைமையில் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி சிறப்பாக செயல்படுகிறது. தலைவர் கார்கே அவர்கள் அதற்கான தகுதியான தலைவராக விளங்குகிறார்கள். இந்த மாபெரும் இந்தியா கூட்டணி இந்திய மக்கள் நம்பிக்கையை பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வரும். கடந்த பீகார் தேர்தலில் 65 லட்சம் வாக்குகளை நீக்கியும் 1.5 கோடி பேருக்கு மேல் ஆளுக்கு 10,000 என்று கொடுத்தும் அரசாங்கமே நிதி கொடுத்த வரலாறு இதுதான் முதல் முதல். அரசாங்கமே கையூட்டு கொடுத்த நிகழ்ச்சி இதுதான். வாக்குக்கு பணம் கொடுத்து ஒரு ஆட்சியை பெற்றிருக்கிறார்கள். இதுதான் நடந்தது. இந்த ஜனநாயக படுகொலையை மக்கள் உணர்வார்கள் விரைவிலே என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே மீண்டும் காங்கிரஸ் தலைமையில் நல்லாட்சி வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையிலே.